அரிதாரத்தை பூசிக்கொள்ள ஆசை.
காதலித்தது நான், இறந்தவள் முத்தழகி. ஏனப்பா எதற்காக நீங்கள் உயிர் துறக்க வேண்டும்? இந்நாட்டு மன்னராக விளங்கி கரத்திலே செங்கோல் பிடித்து செல்ல சிரத்திலே மணிமுடி தரித்து சிம்மாசனத்தில் அமர்ந்து சீரு சிறப்போடு அரசாட்சி புரிகிறீர்கள் அப்பா. அப்பா, அப்ப இருக்கும் பொழுது இந்த பாவி செய்த தவறுக்கு நீங்கள் ஏனப்பா உயிரை விட துணிகிறீர்கள்? வேண்டாம் அப்பா.
இதை விட வேறு வழியே இல்லை. என் வார்த்தைக்கு மரியாதை இல்லை, மதிப்பில்லை என்றால் நான் எதற்காக உயிரோடு இருப்பது? விடுறா.
அப்பா வேண்டாம் அப்பா. எனக்காக நீங்களே உயிர் விட துணியும் பொழுது நான் ஏற்றுக்கொள்கிறேன் அப்பா. நீங்கள் பார்க்கும் பெண்ணை நான் திருமணம் செய்து கொள்கிறேன் அப்பா, திருமணம் செய்து கொள்கிறேன்.
சம்மதம் தானே?
சம்மதம் அப்பா.
புறப்பட்டு வாடாய பின்னாடி.
அன்பான தெய்வமே, அப்துல் கலாம் தங்கமே, மீண்டும் மண்ணில் பிறக்க வேண்டும், மறுரூபமாக வேண்டும். அன்பான தெய்வமே. தத்துவத்தின் தலைமகனே, தமிழ்நாட்டின் முதன் மகனே, ஏவுகணை கண்டவரே, மாணவரின் முதல்வரே. தத்துவத்தின் தலைமகனே, தமிழ்நாட்டின் முதன் மகனே, ஏவுகணை கண்டவரே, மாணவரின் முதல்வரே, மீண்டு மண்ணில் பிறக்க வேண்டும், மறுரூபமாக வேண்டும். உலகத்தை பாறையா, எங்கள் மனம் வாடுதையா. அன்பான தெய்வமே, அப்துல் கலாம் தங்கமே, மீண்டும் மண்ணில் பிறக்க வேண்டும், மறுரூபமாக வேண்டும். அன்பான தெய்வமே. ராமேஸ்வரம் நகர்தனிலே ராஜாவாய் நீ பிறந்தாய், எங்கள் வாழ்க்கை மலர வைக்க உன் வாழ்க்கை அர்ப்பணித்தாய். ராமேஸ்வரம் நகர்தனிலே ராஜாவாய் நீ பிறந்தாய், எங்கள் வாழ்க்கை மலர வைக்க உன் வாழ்க்கையை அர்ப்பணித்தாய். எந்த பிறவி எடுத்தாலும் உமக்கீடு ஆகாதையா. உன்னை எண்ணி வாடுதையா, தமிழ்நாடே கலங்குதையா. அன்பான தெய்வமே அப்துல் கலாம் தங்கமே, மீண்டும் மண்ணில் பிறக்க வேண்டும், மறுரூபமாக வேண்டும் அன்பான தெய்வமே.
ஐயுடப்பா.
ஏய்
ஐயா ஐயா ஐயா, ஒரு பழ படுற கூட காண்டாடே.
அடா பலப்பட்ற.
தலை பட்டுறடா, தலை பட்டுற.
தலை பண்றியா?
டேய் மணமேடை போறேன்னா என்ன பண்றீங்க?
இருங்க, குலத்தொழில் விட முடியுமா?
ஆமா
ஆ போடு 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 போடு. ஐயா சார் சரிதாங்க, போடு தள்ளுறா.
கிட்ட போடுறா.
ஏய் ஐயா, மணமேடை போட்டாச்சு, தயவு செய்து யாரும் மெரிக்கூடாது.
ம்
டேய், தேங்காய் மூட்டையை தாண்டி இறங்கிட்டாங்களா? சமையல்காரங்க வந்துட்டாங்களா? என்னப்பா மாப்பிள்ளை வீட்டுக்காரர் யாருமே இங்க வர ஐயா.
அடிச்சனா அப்படியே. யாரும் மெரிக்கூடாது, நீ தானே மெரிச்சுங்கிற.
எங்க கல்யாணம் ஆர்வங்க.
ஆ ஆர்வம்.
மணமேடை போட்டாச்சு, அடுத்து மாலை ரெடி.
மாலை எத்தடா எத்தடா மாலைய. ஏய் யாரா வா வாங்க. நீ ஏரி வழிக்கா போய் வர.
ஏரி வேலைக்கா?
என்ன மண்ணு கொட்டுற மாதிரி கொட்டுற?
என்னது
மண்ணு கொட்டுற மாதிரி கொட்டுறியா மாலைய?
என்ன ஏரி வேலை அவ்வளவு சாதாரணமா சொல்லிக்கிறீ?
என்ன
போய் பாருங்க, தாய் குலலாம் எவ்வளவு ஜென்மத்தை ஒடிக்கிறாங்க தெரியுமா? ஏரி வேலை எதையும் பார்க்காத பேசக்கூடாது ஐயா.
ஒடிப்பாங்கடா. ஆ
அப்படியே ரத்தத்தை வேர்வையா சிந்துறாங்க ஐயா.
சிந்துவாங்க.
ஆமாங்க, அதுக்கு முன்னையாவது 10 மணிக்கு போவாங்க ஏரி வேலைக்கு.
ஆ 6 மணிங்களா?
இப்ப காலைல 6 மணிக்கெல்லாம் போட்டா எட்டணுமா? ஆமா, வீட்டுல போட்டது எடுக்க ஆள் இல்ல.
ஆ ம் ஆ
ஆம்பளைங்காரன் எழுந்தானு பாக்கறது இல்ல, பசங்க எழுந்தான்னு பாக்கிறது கிடையாது, மூஞ்சி கூட கழுத்து கிடையாது. எழுந்த உடனே ஆண்டாலே போட்டா எடுத்துட்டாங்க ஐயா. அப்படியே பேய் மேறி போய் நிக்குதுங்க ஐயா.
ம்
6 மணிக்கு போட்டா எடுத்துட்டு 8 மணிக்கு கட்டப்பற மண் எடுத்துக்கிட்டு ஏறி உள்ள இறங்குனாங்கன்னா 6 மணி நேரம் கட்டப்பறி போட்டு இட்டுக்கிறாங்க. அரைபாண்டு மண்ணு தேரல.
காத்துல ஓவரு. ஆ
உடனே மத்த நேரம் எங்குன்னு பாக்குறாங்க. பொம்னாட்டிக்கு தனித்தனியா உட்காந்து கிடையாது.
ஏண்டா டேய் இப்பெல்லாம் 20 பேரு.
10 பேருக்கு ஒரு குரூப்பு. இப்ப 20 பேரா?
ஆமா.
4 குடும்பம் கட்டுது.
ஏன் எதுக்கு என்ன பேசுறாங்க?
உக்காந்து வாயை வச்சுக்கிட்டு சும்மாக்குறாங்களா? இவன் அவனை வச்சுக்கிறானாண்டி, அவன் இவனை வச்சுக்கிறானாண்டி, இதெல்லாம் உக்காந்து சொல்றாள், அவன் இவனை வச்சுக்கிறானாடி.
ஏண்டா உனக்கு இதெல்லாம் எப்படி தெரியும்?
நானும் ஏரி வேலைக்கு போறேனே.
ஏறி வலிக்கா?
ஆ ஏறா, டே ஏறாத.
ஏறா எடுத்து போடா எடுத்து போடா.
ஏ புடா, ஏத்துமாடா, ஏத்தும்போ ஏத்தும்போ.
ஆறு கட்டவன் எப்படி உதறான் பாரு.
ஆ ஆ ஆ ஆச்சு ஆச்சு ஆச்சு.
சுத்தம் பண்றா.
ஆ ஏய்
ஆ ஆ மணமகன்
ஆ ஆ தோ தோ மாப்பிள்ளை கூட்டுங்க சார். மாப்பிள்ளை மாப்பிள்ளைக்கா இல்ல பப்ளிகானு. மாப்பிள்ளை வரார், மாப்பிள்ளை வரார் மாட்டு வண்டியிலே.
நல்லா அருமையா வச்சுக்கிறாங்க சட்டை.
மாப்பிள்ளை வரார் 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 மாப்பிள்ளை வரார் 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 மாப்பிள்ளை வரார் மாப்பிள்ளை வரார் மாப்பிள்ளை வரார் மாட்டு வண்டியிலே, புள்ளைய பெத்த அப்ப வரா ஓட்ட வண்டியிலே.
டேய்
ஏய், எனக்காடா ஓட்டு வண்டி?
ஓட்ட வண்டியிலுங்க, ஓடு வண்டியிலே, அவர் ஆட்டோ வண்டியிலே, அவர் குதிரை வண்டியிலே.
அப்படி சொல்லு. அது அது
ஏங்க பீஸ் காலை எடுத்து வச்சு உட்காருங்க.
டேய், யார் அவன்? வலது கால்ரா.
அட எதனா ஒரு காலை எடுத்து வச்சு உட்காருங்க, மூத்திர நேரம் நெருங்குதே.
டேய் சே, முகூர்த்த நேரம்.
ஏன்னா நோ சட்டனை சுருட்டு.
மாப்பிள, இதுக்கு முன்ன ஒரு 2-3 கல்யாணம் பண்ணிருப்ப பழுக்குது.
ஏன்டா
இல்ல கல்யாணம் பண்ணி உடனே எடுத்து எங்கேயோ பானையில சொல்லிட்டு இருக்கிறீங்க, அயன் பண்ணி போட்டா கூடாது.
யார் அவன் அதுக்கு?
என்ன நீ?
டேய்
சும்மாடா.
ஆ சரி சரி.
என்னடா என் மகனை கேட்டு சேர்த்த?
இல்ல மஞ்சள் மஞ்சள் குங்குமம்லாம் இருக்குது வேஸ்ட் இல்ல.
டேய், அப்படி கிடையாது. இது எங்க பரம்பரை பரம்பரையா நாங்க ஆண்டுட்டு வரோம். போட்டுட்டே வரோம்.
அளவு சரியாகுதா?
என்னுடைய தந்தை போட்டாரு, அதுக்கடுத்து நான் போட்டுட்டு இருக்கிறேன்.
அதான் அளவு சரியாகுதா? ரெண்டு பேருக்கா
மானத்தை வாங்குற மாதிரிடா.
ஒரே அளவுதான்டா.
ஒரே அளவா இருந்து போட்டா சரிதான்.
இவங்க அப்பா பெருசா இருந்தா சட்டை எப்படி பத்திச்சா? இவ்வளோ பெருசுன்னு தெரியல உங்க அப்பா.
பட்டனு போட்டு அது விட்டாரு போடா. ஏங்க மாப்பிள்ளை வந்தா சரி.
ஏ மணப்பெண்.
ஏமா பொண்ணுக்கு ஜோடிக்கலாம் முடிஞ்சுதாம்மா?
டேய், இன்னும் முடியலடா.
எத்தனை பேருமா ஜோடிக்கிறீங்க?
டேய்,
4 பேர் ஜோடிச்சுமா, இன்னும் முடியல, சீக்கிரம் அனுப்புக்குமா.
முடியலடா.
மாப்பிள்ளை வேற கோச்சிக்கிறாரு.
வரானுங்களா உள்ள?
4 பொம்மையாட்டி வந்து என்னதான் பண்ணுவீங்களே தெரியும்.
எட்டி பார்க்கலடா.
என்னடா என்னாச்சு? ஏய் என்னடா என்னடா ஒண்ணு சொல்லிட்டு சிரிடா. டேய் யாரா வா, என்னாச்சு? டேய் யாராடா போடா பாயுங்கன்ற?
முடியலப்பா.
என்னடா?
பொண்ணு விட்டாலான்னு போனா அவுத்து போட்டு பாத்ரூம்ல உக்காந்துக்குதுங்க.
டேய் அறிவு இருக்கா உனக்கு?
என்ன ஏங்க என்ன நலங்கு வச்சாங்களே அது சுத்தம் பண்றதுக்கு பாத்ரூம் போய்க்குது.
புத்தி இருக்காடா உனக்கு? போலாம் மாடி பாத்ரூமுக்கு. அவங்க போனாங்க.
நீ பொண்ணு விட்டாருன்னா நான் விறுவிறுன்னு பாத்ரூம்ல போயிட்டேன். அவனை கட்டியா உக்காந்துக்குதுடா.
அறிவட்டவன்.
போய் மாப்பிள்ளை வர கோச்சிக்கினாரான்னு தெரியல. மாப்பிள்ளை சார், மாப்பிள்ளை சார், பாத்ரூம்ல போய் பொண்ணு குளிக்கும் போது பார்த்துட்டு உங்களுக்கு என்ன வருத்தமா?
டேய் ஆமாடா, நான் கோச்சிக்கிட்டேன்.
கோச்சிக்கினியா?
ஆமா.
கோச்சிக்கோ. யாருக்கு நான் அசிங்கப்பட்டான் நாட்டக்காரன். அம்மா சீக்கிரம் அனுப்புமா, மாப்பிள்ளை வேற கோச்சிக்கிறாரு.
என்னடா? ஏய் வரேன்டா.
மணமகளே மருமகளே வா வா, உன் போன காலை எடுத்து வைத்து வா வா, குணம் இருக்கும்.
கைவிடு. பொண்ணு யாரு தோழி பெண் யாருன்னு தெரியாது உனக்கு.
கசமாலம் கையை பிடிச்சிக்கிட்டாரு. நான் அப்ப சொல்லக்கூடாது நான் தோய் பொண்ணுன்னு.
கை இருட்டுல கண்ணே தெரியல உனக்கு.
நான் அப்போ நினைச்சேன் என்னடா விரல சுப்பலாட்டங்குது அப்படின்னு.
விஜய்
ஐயா ஐயா கம்யூனிட்டி மட்டும் வந்து நிக்கிறா பாரு எப்படியா.
போ.
எங்க போ?
ஏய் வாடி உக்காரு, வாடி. ஏய் வாடி.
டேய் யாரா வா?
எப்பா வண்டி தெரியாத வண்டி ஸ்டார்ட் பண்ணு பழுக்குது நீ. இது உன் வண்டி இல்ல.
ஏய் பட்டு புடவை கட்டிருக்குவே.
எந்த கல்யாணத்துல கல்யாணம் பொண்ணு பட்டு போட காட்டுது, 100 ரூபாய்க்கு மொய் வைக்க வந்து அதான் கட்டிக்கின்னு வந்து சின்னுக்கு சின்னுக்கு.
ஏன் நான் பட்டு புடவை கட்டிருக்குவே மனப்பொண்ணு நினைச்சிட்டேன்.
அம்மா பையனா போய் காத்து பிடிச்சின்னு வராவோ என்ன அப்படி இறங்கினே போற நீ? பீப்பு பஞ்சர் ஆகி போச்சா? வாமா வாமா. வாராய தோழி வாராயோ, வரநெல்லை பொறுக்க வாராயோ, வேற நீயும் பொறுக்கி 16 முட்டையிடுவாயோ, வாராயன் கோழி வாராயோ, வேற நெல்லை பொறுக்க வாராயோ. ஸ்டார்ட்.
யானா கர்மாந்திர ஐயவு ஆனா எந்த பக்கம் புண்ணியதானம் நடப்பு மொத்த தாலியா அம்மா தாலி அறக்கிறாங்க.
ஏய் கல்யாணத்துல தாலி அறுக்கிறதும் ஏன் கல் எடுப்போம் இதுவாடா வரணும்.
பாட்டு போடுறான் பாட்டு.
உனக்கு அறிவு இருக்காடா?
உட்காரு.
அப்பா அவனை சொல்லி தவறு கிடையாது. ஏன்னா சொல்லிருக்கிறாங்க, ஒரு சபையில பெரியவர் இருக்கான், அவன் வாயில பெறப்பட்ட வார்த்தை வருதா? சின்ன சிறிய பையன்றதை நிரூபிச்சுட்டு பார்த்தியா நீ?
தெரிஞ்சா தானே அவனுக்கு.
மாடையா, அவனுக்கு அறிவுரை சொல்லுடா.
ஏண்டா இங்க என்ன விசேஷம் நடக்குது? இங்க வந்து அந்த மாதிரி பேசலாமா?
அதானே.
அவசரமா பேசலாமா?
ம்.
ஒரு நல்ல சுபகாரியம் தானே நடக்குது, இங்க வந்து இதெல்லாமே பேசலாமாடா?
சொல்லு அவன்கிட்ட.
இதுக்கு தாண்டா அந்த கர்மாந்தத்துக்கு நான் வரது கிடையாது.
டேய் அடையா.
யாரா
உங்க வீட்டா ஏய்வு எடுக்கும்.
டேய்
ஏய், அதுக்கு அவனே தேவலாம்டா.
சி சி இந்த மாதிரி ஏங்க இந்த மாதிரி அபத்தமான வார்த்தை என் வாயில வராதுங்க.
அவனே மேல்றா,
டேய்
தேசத்துல
அவனே மேலு.
அவனே மேலடா பாவி.
மங்களகரமான வார்த்தையா?
சனிய சனிய
டேய் யாரா வா.
என்னடா வேலை நடக்குது?
என்னம்மா இந்த மாதிரி வந்து அவசரமா பேசுவான்? உங்க ஓட்ட போனவையோ.
டேய்
ஏய், கல்யாணத்துல வந்து வேற பேசுற.
கம்முனு கம்முனு நீ வேற. உன்னால் தாண்டி எல்லாம் வருத்து.
என்ன வருது?
டேய்
ஏதோ வருது, கம்முனு.
என்னடா என்ன உன் சவுத்து பேசுங்கிற?
டேய்.
சொல்லுங்க ஐயா.